அரசு மேல்நிலைப்பள்ளி தைலாபுரம் தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். கடந்த மூன்று ஆண்டுகளாகவே நாங்கள் பத்து பன்னெண்டாம் வகுப்புகளில் நூறு சதவீத தேர்ச்சி கொடுத்து மாணவர்களை நல்ல உயர்கல்வி பயில உதவி செய்து வருகிறோம். எங்கள் பள்ளியில் அநேக மாணவர்கள் விவசாய கூலி வேலை செய்பவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள் என்எம்எம்எஸ் மற்றும் நீட், ஜேஇஇ தேர்வுகள் இதெல்லாம் எழுதும்போது அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு ஏதுவாக எங்களுக்கு கம்ப்யூட்டர்ஸ் கொஞ்சம் கொடுத்தீங்கனாக்கா சிறப்பாக இருக்கும் சார். மாணவர்கள் நலன் கருதி இந்த உதவிகளை செய்து கொடுத்தால் மிகுந்த உதவியாக இருக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச் சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு க கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளையானது பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பல்வேறு கோணங்களில் செய்து வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்ச இந்த அறக்கட்டளையானது ஒரு கோடி மதிப்புள்ள பொருட்களை முதியோர் இல்லம், அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கான நோட்டு புத்தகம், புத்தகப்பை இதெல்லாம் தொடர்ந்து வழங்கி வருகிறார். கடந்த ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா இருநூறு ஸ்கூல் பேக் மேல கொடுத்து பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அமைந்துள்ள பள்ளிக்கு வந்து இந்த நோட்டு புத்தகங்கள் கொடுத்து வருகிறார்.
கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக தைலாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு வந்து plant a tree and pick a school bag. ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு மரக்கன்று கொடுத்து நீங்க அந்த பராமரிக்கணும், என்னுடைய மரக்கன்று நான் பராமரிப்பேன் அப்படின்ற உணர்வு உங்களுக்கு ஏற்பட வேண்டும். இரண்டு பெற்றோர்களையும் இழந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடை, ஒரு பெற்றோரை இழந்த மாணவர்கள் அவர்களுக்கு இந்த ஸ்கூல் பேக் பிளஸ் நோட்டு புத்தகமும், அனைத்து மாணவர்களுக்கும் நோட் புக் அனைத்தையும் கற்பகம் விருட்ச அறக்கட்டளை சார்பாக இந்த கல்வியாண்டில் அவர்கள் முதன் முதலில் நமது பள்ளியில் இருந்து தொடங்குறாங்க. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் நம்ம கற்பக விருட்ச அறக்கட்டளை வந்து நமது பள்ளியை முதல் பள்ளியாக தேர்ந்தெடுத்ததுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள நோட்புக், அந்த பேக், இந்த மரக்கன்று உங்களுக்கு தராங்க. பேனர்ல பார்த்தோன்னா அந்த ஸ்டார் போட்டிருக்கேன். சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த நிறுவனம் தான் ஒன் ஆஃப் the donor. இந்த அறக்கட்டளை சார்பாக அந்த ஸ்கூல் பேக் யாரெல்லாம் நன்கொடையா கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, முதல்ல மலர் சங்கர நாராயணன், சென்னை. ரெண்டாவது ஸ்ரீதர், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஸ்ரீதர். மூன்றாவதாக பலராமன், ஆஸ்திரேலியா. நான்காவதாக தீனதயாளன், சிங்கப்பூர். ஐந்தாவதாக பாலா வெங்கட பிரசாத், சிங்கப்பூர். லட்சுமணன், இங்கிலாந்து. ஏழாவது சத்தியமூர்த்தி, அமெரிக்காவில் இருந்து. சிவசுப்பிரமணியன், அமெரிக்காவில் இருந்து. இவங்க எல்லாம் ட்ரஸ்ட் மெம்பர், இந்த ஸ்கூல் பேக்கான ஸ்பான்சர். அவர்களுடைய நிதி பங்களிப்பின் காரணமாக மாணவர்களுக்கு இந்த ஸ்கூல் பேக் வாங்கி கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது பள்ளியின் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி இந்த நோட் புக் எல்லாம் வாங்கி வந்திருக்கோம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. இந்த நோட் புக்லாம் ஸ்பான்சர் பங்களிப்பு யார் செஞ்சது அப்படின்னு பார்த்தா, முதலாவது திருமதி நிவேதா கனகராஜ். அவங்க மே இருபத்தி நாலு அவங்களுடைய பிறந்த நாள் சார்பாக மாணவர்களுக்கு வழங்கும் பொருட்டு இப்போது அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. அங்கிருந்து மாணவர்களுக்கு உதவி செய்த அந்த அறக்கட்டளை சார்பாக இது ஸ்பான்சர் செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது பாலமுருகன் அண்ட் ஷீலா, சிங்கப்பூர். மூன்றாவது பிருந்தா தேவி, மதுரை. நாலாவது புவனேஸ்வரன், கூடுவாஞ்சேரி. பிரேம், கோவை. சீனிவாசன், கிஷன், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராகிமுத்து, மதன்குமார், மது, தீபம், தினேஷ் ராம் ராம்தாஸ். இத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த இந்த கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த நோட்டு புத்தகங்களை வந்து இவங்களுடைய ஸ்பான்சர் பங்களிப்போடு இந்த அறக்கட்டளை சார்பாக வழங்கியிருக்கிறோம். தெரிவித்துக் கொள்வோம்.
நீ படித்து நல்ல ஒரு வேலைக்கு போயிட்ட பிறகு நீ சம்பாதிப்ப, அந்த உதவி உன்னுடைய வாழ்நாள் பூரா செய். கண்டிப்பா அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கமே.
இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே இரண்டு நோட்டு புத்தகங்கள் ஒற்றை பெற்றோருடைய மாணவர்களுக்கு புத்தகப்பை, இரண்டு பெற்றோரையும் இழந்த மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து நோட்டுகளும் சீருடையும் கொடுக்கும்படிக்கு இந்த அறக்கட்டளை சார்பில் எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க. அதன்படி நம்ம பள்ளிக்கு வந்து இவ்வளவு நலத்திட்ட உதவிகளையும் கொடுத்து பதினேழு மரக்கன்றுகளையும் அவங்களே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, இந்த பதினேழு மாணவர்களும் ஒவ்வொரு மாணவரும் ஒரு மரக்கன்றை வந்து நீங்க பராமரிக்கணும். அந்த மரக்கன்றுக்கு தண்ணி ஊற்றி அது நல்லா வளருதா அப்படின்னு பாக்குறது தான். இந்த பள்ளி மேலும் மேலும் பெருமை அடைவதற்கு, சிறப்படைவதற்கு, நமது பள்ளியை நினைத்து உதவி செய்வதற்கு இந்த அறக்கட்டளையின் தலைவரான திரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் இந்த சீருடை, இந்த நோட்டு புத்தகங்கள், புத்தகப்பை, அந்த மரக்கன்றுகள் அனைத்தையும் வாங்கி தந்த அவர்களுக்கும் பள்ளியின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். அறக்கட்டளைகளை வந்து நான் ஸ்கூல் சார்பில் நான் கேட்பது என்ன அப்படின்னா, நீங்க மாணவர்களுக்கு வந்து யூரினல்ஸ் கட்டித்தர சொல்லி கேட்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.